அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக நீர் மருத்துவத்தை, ஜீரண நீரை நிறுத்தி பழகுகின்ற மருத்துவத்தை உலகத்துக்கு சொல்லி வருகிறேன். இது சாதாரண விஷயம் அல்ல. செய்வது எளிமை, சொல்லுவது கடினம். இது செயலும் திட்டமும் அடிப்படையில் செய்ய வேண்டும். சாதாரணமாக நீங்கள் சித்தர் முத்தர் சொல்லிட்டு ஏமாந்துட்டு வரக்கூடாது. இது பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆசிரியரோடு இருந்து பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு ஆண்டுக்கு தீவிர பயிற்சி இருக்கிறது. விட்டு விட்டு தான் செய்ய முடியும். அப்படி விட்டு விட்டு செஞ்சு உடம்பை பக்குவப்படுத்தி காற்றில் வாழுகின்ற நிலைக்கு மாற்ற வேண்டும். அது படிப்படியாக மாறும். பல கோடி ஆண்டாக இருந்ததை நாம் சில மாதங்களில் மாற்றிவிடலாம். அதற்கான கல்வி கட்டண முறை இருக்கிறது. நன்கொடையெல்லாம் நன்கொடை முறை தான். கொடிய நோயிலிருந்து நீங்கள் எப்படி விடுதலை பெறுவது? இப்போ நோய் வந்து பசிங்கிறது கொடிய நோய், அதுதான் பிறவி நோய். அந்த நோயிலிருந்து விடுதலை பெறணும். அதனோட பக்க விளைவு தான் மற்ற நோய்கள் எல்லாம். ஆக அதுக்கான முறையான க அதுக்கான நன்கொடை முறை எல்லாம் நன்கொடை தான். கட்டண முறை என்பது இல்லை, நன்கொடை முறை தான். கட்டண முறைன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதோ கட்டணம் இது கட்டுவதுன்னு நினைக்கிறீங்க. நன்கொடைனா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் சொல்லப்படுறது. இல்லை மனதை ஏமாற்றுகின்ற வேலை. நன்கொடைனா ஒன்று தான், கட்டணம் ஒன்று தான். நன்கொடைனா மனம் முகந்து தருவது, கட்டணம்னா கஷ்டப்பட்டு தர்றது, அவ்வளோதான் வித்தியாசமே. ஆக இதுக்கு கடுமையான விதிகள் இருக்குது. வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஆங்கிலத்தில் தேவைப்பட்டால் தமிழ், அப்புறம் முழுமையாக ஆங்கிலத்தில் சொல்லித்தரப்படும். இன்னும் இதை சொல்லித் தருவதற்கான ஆட்கள் இன்னும் தமிழ்நாட்டில் தயாராக இல்லை. யாரும் முறையாக பன்னிரெண்டு ஆண்டு என்னோடு பயணம் செய்தவரும் இல்லை. நான் ஒருவனே சொல்லிக் கொடுக்கிற காரணத்தினால்தான் விதிகளை கடுமையாக இருக்கிறேன். நிறைய பேர் இந்நேரம் வந்திருக்கணும். யாரும் சுயநலவாதிகளாக இருக்கிறார் இருக்கிறார். காரணம் தான் தெரிஞ்சிக்க வேண்டியது, தன்னுடைய நோயை மட்டும் குணமாக்கிட்டு ஓடிட வேண்டியது. இந்த உறுதிப்பாடு கிடையாது. அதுதான் திருவள்ளுவர் சொல்லுவார், ஒருமை மகளிரே போல பெருமை தன்னைத்தான் கொண்டு ஒழுகி உண்டுன்னு சொல்லுவார். ஆகையினால இது வந்து ஜெர்மன் நாட்டு தத்துவத்தை நன்கு புரிந்து திருவள்ளுவருடைய நீர்முறையை புரிந்து கொண்டு வெங்கடேசனுங்கிற மாபெரும் விஞ்ஞானி எனக்கு சொல்லித் தந்தார். இது உலகெங்கும் இப்பொழுது மெல்ல பரவி கொண்டு வருகிறது. விரைவில் என்னுடைய குடும்ப உறுப்பினரை என்னுடைய குடும்ப உறுப்பினரை இதற்கான மருத்துவ ஆய்வு செய்து எதிர்காலத்தில் B S C human biophysics, M S C human biophysics for space adaptation அப்படிங்கிற தலைப்பில் கொண்டு வரக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஆகையினால இதுக்கு நன்கொடை வைத்திருக்கிறேன். இந்த புத்தகத்துக்கு ஒரு சிறு நன்கொடை. புத்தகத்தை வாங்கி நன்கு படித்து செய்கிறது ரொம்ப கடினம்தான். ஆனால் யார் என்ன சொல்லித்தரக்கு ஆள் இல்லை. அதனால் சொல்கிறேன், கடுமையான விதிகளுக்கு உட்பட்டு நோய் எவ்வளவு இது ஒரு வைரம், வைரத்தை மலிவாக கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் சொல்கிறேன், இது வைரம், யாரும் ஆசைப்பட முடியாது. நூறு பேர் ஆசைப்பட்டால் ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். ஆசைப்படுவது சமம், கிடைப்பது ஒருவருக்கு ரெண்டு பேருக்கு தான். அதுதான் இயற்கை. பிறப்பில் அனைவரும் சமம்தான். ஓட்டப்பந்தயம் வைக்கின்ற பொழுது பத்து பேர் வரிசை நிற்பாங்க, சமமாக நிறுத்துவாங்க. வெற்றி பெறுவனுக்கு தான் கிடைக்கும். இது இயற்கை திட்டம். அதனால தான் சொல்கிறேன், இது கடுமையான நோய் வர்றதுக்கு முன்னாடி சாதாரண உணவை சாப்பிட்றவங்களுக்கு கடுமையான நோய் வந்து அவங்க மரணத்துக்கு தான் போவாங்க. அப்போ அந்த ஜீரண நீரை நிறுத்தி பழக வேண்டும். ஜீரண நிறுத்தி பழகிறதுன்னு ஏற்கனவே இருந்த நோய்களெல்லாம் இருந்த உணவு பழக்கத்தை எடுக்கணும். குறிப்பாக ஓல்டு மெடிசன், மருந்தே மெடிசனாக மாறி உள்ளே தங்கிரும். மெடிசனே ம அந்த ம மருந்தே மெடிசனை மாறி உள்ளே தங்கிரும். மரு உணவே விஷமாக மாறி தங்கிரும். ஜீரண நீர் விஷம் விஷம்தான். நாம் நினைக்கிறோம், நாம் விருப்பப்பட்டு சாப்பிட்றோம், பிறர் கொடுப்பதை சாப்பிடுகிறோம் இல்லையா? இதெல்லாம் அன்பு வேற. ஆனால் உடம்பில் இருக்கிற அத்தனை விஷ நீர் தான். அன்புக்கு கொடுத்தாலும் சரியே, நீங்கள் விருப்பத்துக்கு சாராயம் குடித்தாலும் சரியே, விருப்பத்திற்கு பீடி சிகரெட் குடித்தாலும் சரியே, எதை சாப்பிட்டாலும் இந்த உடம்பு அதை விஷமாகத்தான் மாற்றும். அந்த விஷம் போதை தரும். ஆகினால் அன்பினால் ஒருவர் கனி கொடுத்தாலும் இந்த ஜீரணோடு சேர்கின்ற பொழுது கடுமையான விஷம்தான். அந்த விஷத்தை இழுத்து வெளியே தள்ளும். தொடர்ந்து நீங்கள் பழங்களை அருந்துவது என்பது வேறு, ஜீரண நீரை அந்த விஷத்தை இழுத்து பெருங்குடலுக்கு தள்ளிவிட்டு பிறகு மலத்தின் வழியாக வெளியேற்றுகின்ற பழக்க முறை என்பதற்கு வேறுபாடு தெரிய வேண்டும். பழங்களை தின்று வாழ்ந்து கொண்டு இருக்க முடியாது. விஷத்தை வெளியேற்றுவதற்கு மட்டும்தான் பழத்தை தின்று வெளியேற்ற வேண்டும். பழத்தை தின்பது உணவாகாது. அது தொகுக்கப்பட்ட விஷத்தை வெளியேற்றுவதற்காக ஒரு தற்காலிக பயிற்சியாகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் சிந்தித்து செயல்படணும். அதனால் கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கட்டண முறைகளை பார்த்துட்டு அந்த கட்டண முறைகளுக்கு உட்பட்டு வர்றவங்க தான் என்னோட வர முடியும். இது சொல்லித்தரக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லை. தமிழ்நாட்டில் ஆள் இல்லாத போல இந்தியாவிலும் ஆள் இல்லை, சரியா? ஏன்னா இது சாதாரண விஷயம் அல்ல. புரிய வைக்கிறதும் கடினம், செய்கிறது எளிமை, புரிய வைக்கிறது மிக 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 கடினம். சந்தேகம் ஒரு கோடி நோய் வரும். அப்போ நீங்கள் ஆசிரியரோடு பயணம் செய்ய வேணும், அதற்கான தகுதி இருக்கான்னு பாருங்கள். ஏதோ சில பேர் நினைக்கிறாங்க இது சாதாரண ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் அந்த அறியாமை அதெல்லாம். அதனால் நான் பல பேர் வந்து கடுமையாக காய்ச்சி அனுப்பிச்சிருக்கிறேன். இது சாதாரண நினச்சி வரக்கூடாது. ஏழைகள்னு சொல்லுவாங்க, ஏழை பணக்காரங்க, ஏழைகளுக்கு ஏன் நோய் வருது அப்படின்னா உணவில் நீ ஏழையாக இல்லை, உணவில் நீ பணக்காரனாக இருக்கிற காரணத்தினால தான் உனக்கு எல்லா நோயும் வந்தது. உணவில் ஏழையாக இருக்க வேண்டும். எவ்வளோ ஒரு பணக்காரனாக இருந்தாலும் உணவில் ஏழையாக இருந்தால் தான் அவன் சரியாக இருக்க முடியும். ஆனால் உணவில் ஏழையாக இருக்க விடாது. இந்த ஜீரண நீரை சுரக்க வைத்து கொண்டு இயற்கை மரணத்தை உறுதி செய்கிறது. யாருக்கும் சுய மரணம் வரக்கூடாது அப்படின்னு அந்த மனம் விரும்புகிறது. மனதை தாண்டி மூன்றாம் நிலையில் நாம் சுத்தம் செய்ய வேண்டும். இப்பொழுது கூட நான் பதினஞ்சு நாள் என்னுடைய மாணவர்கள், நன்கு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், நன்கு சுத்தம் செய்யப்பட்ட மாணவர்கள், தேவையான அளவுக்கு நோய்கள் நீக்கப்பட்டு மருத்துவ ஆய்வுகளை பார்த்து அதில் எந்த நிலை நடுநிலையாக வந்து கொண்டிருக்கிறது, ரத்தத்தை ஆய்வு, மெடிக்கல் ரிப்போர்ட், பிளட் ரிப்போர்ட், அப்புறம் சிறுநீர் ஆய்வு, யூரின் ரிப்போர்ட், இதெல்லாம் ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் செலவாகும். அதெல்லாம் செலவு செய்து அந்த உடம்பை முடிந்த அளவுக்கு கரைச்சி தாக்குப்பிடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு இப்போ பதினஞ்சு நாள் நீர் பயிற்சி கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு தொடங்கிட்டேன். சில பேர் நாலு நாள் பயிற்சி செஞ்சுருக்காங்க, சில பேர் அஞ்சு அஞ்சு நாள் பயிற்சி செஞ்சுருக்காங்க, சில பேர் இப்போ தான் தொடங்கியிருக்காங்க, நானும் தொடங்கியிருக்கிறேன். அதனால் கவனமாக செய்யணும். அதனால் எதிர்காலத்தை மாணவர்கள் வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறேன். சுயநலத்தின் காரணமாக இது வரைக்கும் யாரும் வரல. ரெண்டாவது, இது சொல்லிக் கொடுத்து பொருள் ஈட்டணும்னா பொருள் ஈட்ட முடியுமா அப்படிங்கிற எண்ணம் வருவா வரல. நானும் இதை பொருள் ஈட்டித்தான் நான் இந்த வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ வருடத்திற்கு நான் சொல்லுகின்ற கடுமையான கட்டண விதிகளுக்கு உட்பட்டு வருகின்றவரை வர முடியும். இது மருத்துவம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது பரிணாம அறிவியல் மருத்துவம். இது இது விளையாட்டாக யாரும் செய்ய முடியாது. கட்டணம் கடுமையாக இருக்கும். என்று சொன்னால் இது நூறாண்டுக்கு செலவில்லாத முறை ஆகையினால தான் கட்டணம் கடுமையாக இருக்கிறது. ரெண்டாவது வந்து இதை கற்றுக்கிட்டால் பிறகு நூறாண்டுக்கு செலவே இல்லை. அப்போ அத்தனை மிச்சம் என்று உணர வேண்டும்.
இன்றைக்கி கொடுக்குற பணம் நூறாண்டுக்கு தாக்கு பிடிக்குங்கிற எண்ணம் கடுகளவு யாருக்கும் வரவில்லை. யாரோ ஒருவருக்கு வந்திருக்கிறது. ஆனால் பெரும்பான்மை மக்களுக்கு வராத காரணத்தினால்தான் நான் பிறருக்கு நான் பிறருக்கு சொல்லித் தருவதில்லை. அந்த எண்ணம் வரணும். இப்போ கொடுக்குற பணம் நூறாண்டுக்கு தாக்கு பிடிக்கும். நாம் ஒரு பொருளை வாங்கினோம்னா அது பத்து வருஷத்துக்கு வருமா, அஞ்சு வருஷத்துக்கு வருமானு கேட்குறமே இல்லையா? ஏதோ நாம் ஒன்று வாங்கி குத்தா வாங்கியாச்சு, படித்தாச்சு, நம்ம அறிவாளியாயிருவோம். அது நடக்கவே நடக்காது. ஆகையினால் இந்த மருத்துவத்தை முறையாக கற்றுக்கணும்னா ஒரு ஆண்டு சிறப்பு பயிற்சி பெறணும், பன்னிரெண்டு ஆண்டு ஆசிரியர் சொல்வதை கேட்கணும். அந்த கட்டண முறைக்கு உட்பட்டு வரவங்க தான் வர முடியும். சாதாரண யாருக்கும் புரியாது. தமிழாசிரியர்களுக்கும் புரியாது, அறிவியல் ஆசிரியருக்கும் புரியாது. நான் பரிணாம அறிவியல் என்பது வேறு, மனம் என்பது வேறு. மனம் டக் டக்குன்னு மாறிட்டே போகும். தவறான பொருள் கொடுக்கும், சரியான பொருள் கொடுக்கும். செஞ்சு பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். சில நேரத்தில் மனம் வந்து தீய மனம், மனம் ஐந்து இருக்குது. மந்த பொருள் தேடுகின்ற வடிவம், மந்த வடிவம், கூட்டு வடிவம், அப்புறம் வந்து ஒரு வழிப்பட்ட வடிவம், ஒடுங்கிய வடிவம். இந்த ஒடுங்கிய வடிவம் ஒன்று பார்த்தீங்களா, அதெல்லாம். இப்போ மூன்றாவது வடிவம் வந்து கூட்டு வடிவம். அதுக்கு முதல் ரெண்டு வடிவம் தான் தொண்ணூத்தொம்பது பேர்த்துக்கிட்டு இருக்கும். அது ம மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கும், உங்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கும், பொய் சொல்ல வைக்கும், வேண்டாம்னு சொல்லி இப்படியெல்லாம் இருக்கும். எல்லாம் மனம் ஒத்து ஒத்து வரணும், மன ஒப்புதலோடு செய்து வரணும், விட்டு விட்டு செய்யணும். இப்படி நிறைய இருக்குது. ஆகினால இனியன் இந்த பயிற்சியை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறவங்களுக்கு நான் சொல்கிற விதி தான். மற்றபடிக்கு இந்தியாவில் யாரும் இல்லை, தமிழ்நாட்டில் இந்த தகுதி யாரும் வளர்த்து கொண்டவர் யாரும் இல்லை. நானும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் பல பல நூற்றுக்கணக்கான பேர்த்தை சந்தித்து கொடுத்தாச்சு. ஒருத்தரும் படித்து தன் ஆரோக்கியத்தை குணப்படுத்தியதாக இல்லை. ஆனால் இதை படித்து அரைங்குறையாக செய்தவங்க ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. அவர்கள் யாருக்கும் வெளியே சொல்லித் தருவதில்லை. அதாவது சாபக்கேடு. ஏன்னா இதை வைத்து கொண்டு இதை வைத்து உண்மை பேச்சு தான் பொருள் சம்பாதிக்கும். ஆனால் இயற்கை மருத்துவம் என்கிற ஒரு கொள்கை வைத்துக்கொண்டு பணம் சம்பாதிக்கிற முறையில் தான் இருக்கிறாங்களே தவிர உண்மையை சொல்லிக் கொடுத்து வருடத்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு சொல்லிக் கொடுத்தா போதும். இயற்கை நோக்கமே வருடத்துக்கு ரெண்டு மூணு பேர் தான். அதில் இருக்கிற பொருளை வைத்துக்கொண்டு வாழ வேண்டும், பிறகு அதையும் விட்டுவிட வேண்டும். இதெல்லாம் பல முறை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி என்ன இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு பயிற்சி சொல்கிறேன். எளிமையாக காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு உண்டு வந்தால் படிப்படியாக அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்றுவிடலாம். இது பொதுவான தாரக மந்திரம். தாரகமாக நான் சொல்லிட்டு வருவேன். இதை நூறு வருஷம் கேட்டால் அதுதான் சொல்லுவேன். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்கள் உண்டு வந்தால் படிப்படியாக உடல், மனம், ஆன்மா தொடர்பான அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். நன்றி, வணக்கம். மீண்டும் நான் பேசுகிறேன்.